குடும்ப அட்டை ஒன்றுக்கு 1108 ரூபாய் 81 காசுகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவதாக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். சென்னை புழல் அம்பத்தூர் சாலையில் தனியாருக்கு சொந்தமான பிளாஸ்டிக் ரப்பர் தயாரிக்கும் தொழிற்சாலை உள்ளது. இந்த தொழிற்சாலையில் மூலப்பொருட்கள் அடங்கிய ரசாயன கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் உள்ளே வைக்கப்பட்டிருந்த உணவுப் பொருட்கள், வாகன டயர்கள் உள்ளிட்டவை தீயில் எரிந்து நாசமாகின. மிக்ஜம் புயல் மற்றும் தென் மாவட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து இன்னும் நிதி ஒதுக்கப்படாத நிலையில் தமிழ்நாடு அரசு கோரிய வெள்ள நிவாரணத் தொகையை வழங்க கோரி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தமிழக எம்பிக்கள் குழு இன்று சந்தித்தனர். இந்த சந்திப்பில் மிக்ஜம் புயல் பாதிப்பு மற்றும் தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு நிவாரண நிதியை வழங்க கோரிக்கை வைத்தனர். குறிப்பாக தமிழ்நாடு அரசு கோரிய 37,907 கோடி ரூபாய் நிவாரண நிதியை உடனே வழங்க வலியுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. சென்னை மாநகராட்சி ரிப்பன் கட்டிட வளாகத்தில் மாநகராட்சியில் 20 ஆண்டுகளாக பணிபுரிந்த டிரைவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. சென்னை மாநகராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய 113 டிரைவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள மாநில தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பொங்கல் பண்டிகையை கொண்டாட சென்னையில் இருந்து நேற்று 3.58 லட்சம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்துள்ளனர். இதனால் கோயம்பேடு பேருந்து நிலையம், சென்ட்ரல், எழும்பூர் ரயில் நிலையங்களில் பயணியர் கூட்டம் அலைமோதியது. தமிழகத்தில் அனைத்து மருத்துவமனைகளிலும் தேவையான அடிப்படை உபகரணங்கள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். புகார்கள் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாததே மருத்துவமனைகளில் நடைபெறும் தொடர் சீர்கேட்டுகளுக்கு காரணமாக அமைந்துள்ளது என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் 7 நாட்களுக்கு வறண்ட வானிலையே காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் அளித்துள்ளது. நாளை மறுநாள் வடகிழக்கு பருவமழை விலகுவதற்கான சாதகமான சூழல் உள்ளது என்றும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகம் உள்ளிட்ட பகுதியில் இருந்து வடகிழக்கு பருவமழை விலக வாய்ப்புள்ளது என்றும் அறிவித்துள்ளது.
பொள்ளாச்சியில் 9வது சர்வதேச பலூன் திருவிழா கோலாகலமாக தொடங்கியுள்ளது. இவ்விழாவிற்கு பிரான்ஸ், ஜெர்மனி, வியட்நாம், நெதர்லாந்து உள்ளிட்ட 8 நாடுகளில் இருந்து 11 பலூன்கள் வரவழைக்கப்பட்டு வானில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பலூனில் பறக்க ஒரு நபருக்கு 1600 ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் தினமான ஜனவரி 16ஆம் தேதி, வடலூர் ராமலிங்கம் நினைவு நாளான ஜனவரி 25ஆம் தேதி மற்றும் குடியரசு தினமான ஜனவரி 26ஆம் தேதி ஆகிய தினங்களை முன்னிட்டு தமிழ்நாடு மதுபான சில்லறை விற்பனை விதிகள், தமிழ்நாடு மதுபானம் விதிகளின் கீழ் சென்னை மாவட்டத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் மதுபான சில்லறை விற்பனை கடைகள் மற்றும் ஹோட்டல், கிளப் உள்ளிட்ட பார்கள் அனைத்தும் கண்டிப்பாக மூடப்பட்டு 3 நாட்களும் மதுபானம் விற்பனை செய்யக்கூடாது. மீறினால் மதுபானம் விற்பனை விதிகளின்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் சமூக வலைதள கணக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. விஜயகாந்தின் மறைவை அடுத்து எக்ஸ் தள கணக்கை தனது பெயருக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மாற்றியுள்ளார். விஜயகாந்த் மறைந்து சில நாட்களிலேயே அவரின் சமூக வலைதள கணக்கு நீக்கப்பட்டு வேறு பெயருக்கு மாற்றப்பட்டிருப்பது நெட்டிசன்கள் மற்றும் அவரது ரசிகர்கள் இடையே பேசும் பொருளாகியுள்ளது. வரும் 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு இந்தியாவில் மட்டுமின்றி அமெரிக்காவில் வாழும் இந்துக்களும் மகிழ்வான நாளை எதிர்நோக்கி கொண்டாட துவங்கியுள்ளனர். கும்பாபிஷேகத்திற்காக வெளிநாடுகளில் இருந்து நிதியும் அலங்கார பொருட்களும் வந்த வண்ணம் உள்ளது. அமெரிக்காவில் வரும் 15ஆம் தேதி முதல் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்துள்ளனர். கும்பாபிஷேக விளம்பரங்கள் ராமர் படத்துடன் அமெரிக்காவின் நகரங்களை அலங்கரிக்க துவங்கியுள்ளது. தலைமை தேர்தல் கமிஷனர் மற்றும் தேர்தல் கமிஷனர்களை நியமிக்கும் புதிய சட்டத்தை ரத்து செய்ய கோரிய வழக்கை தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றம் இதுகுறித்து பதிலளிக்கும்படி மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் வழக்கத்தை விட முன்கூட்டியே நடத்தப்படும் என ஊடகங்களில் வெளியான செய்தியை மறுத்துள்ள தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் இம்முறை சரியான நேரத்தில் தேர்தல் நடத்தி முடிக்கப்படும் என்றும் இன்னும் சில வாரங்களில் தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்திய கடலோர காவல் படை வலுப்பெற்று வரும் நிலையில் ஜப்பானை போல பல்திறன் உடைய வீரர்களை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று இந்திய கடலோர காவல் படை கிழக்கு மண்டல IG Tony Michael கூறியுள்ளார்.